பார்ட் இருபத்தி நாலு, ஜூசு பதினொன்று, யஃததிரூன. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மூமின்களே, போரிலிருந்து வெற்றியோடு நீங்கள் அவர்களிடம் திரும்பிய போது போருக்கு வராமலிருந்தது பற்றி உங்களிடம் வந்து புகழ் கூறுகின்றனர். புகழ் கூறாதீர்கள். நிச்சயமாக நாங்கள் உங்களை நம்ப மாட்டோம். நிச்சயமாக உங்களைப் பற்றிய செய்திகளை எங்களுக்கு அல்லாஹ் முன்னமேயே அறிவித்து விட்டான். சீக்கிரமே அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் உங்கள் செயல்களை கவனிப்பார்கள். மறைவானவற்றையும் வெளிப்பாடானவற்றையும் நன்கறிவார்கள் நன்கறியும் அவனிடத்தில் நன்கறியும் அவனிடத்தில் பின்னர் நீங்கள் கொண்டு வரப்படுவீர்கள். அப்போது அவன் நீங்கள் செய்து கொண்டிருந்ததையெல்லாம் உங்களுக்கு அறிவிப்பான் என்று நபியே நீர் கூறும். போரிலிருந்து வெற்றியுடன் அவர்களிடம் நீங்கள் திரும்பி வருங்கால் நீங்கள் அவர்களை குற்றம் பிடிக்காது புறக்கணித்து விட்டுவிட வேண்டுமென்று அல்லாஹ்வின் மீது அவர்கள் சத்தியம் செய்வார்கள். ஆகவே நீங்களும் அவர்களை புறக்கணித்து விட்டுவிடுங்கள். அவர்கள் நிச்சயமாக அசுத்தமானவர்கள். அவர்களுக்கு புகலிடம் நரகமே. அதுவும் அதுவே அவர்களுக்கு அவர்கள் தீவினைக்குரிய சரியான கூலியாகும். அவர்களை பற்றி நீங்கள் திருப்தி அடையும் பொருட்டு அவர்கள் உங்களிடம் இவ்வாறு சத்தியம் செய்கிறார்கள். நீங்கள் அவர்களை பற்றி திருப்தி அடை திருப்தி அடைந்தாலும் மெய்யாக அல்லாஹ் பாவிகளாக இக்க இக்கூட்டத்தாரை பற்றி திருப்தி அடைய மாட்டான். காட்டரபிகள் குஃப்ரிலும் நிராகரிப்பிலும் நயவஞ்சகத்திலும் மிக கொடியவர்கள். அல்லாஹ் தன்னுடைய தூதர் மீது அருளியிருக்கும் வேதத்தின் வரம்புகளை அவர்கள் அறியாதிருக்கவே தகுதியானவர்கள். இன்னும் அல்லாஹ் எல்லாம் அறிந்தவனாகவும் ஞானமுடையவனாகவும் இருக்கிறான். கிராமப்புறத்தவர்களில் சிலர் தர்மத்திற்காக செல்ல செலவு செய்ய செய்வதை நஷ்டமாக கருதுபவர்களும் இருக்கிறார்கள். நீங்கள் காலச்சூழலில் சிக்கி துன்பம் அடைய வேண்டுமென்றும் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் அவர்கள் மீதுதான் கெட்ட காலம் சுழன்று கொண்டிருக்கிறது. இன்னும் அல்லாஹ் எல்லாவற்றையும் கேட்பவனாகவும் யாவற்றையும் நன்கு அறிபவனாகவும் இருக்கிறான். கிராமப்புறத்தவர்களில் அல்லாஹ்வின் மீதும் இறுதி நாள் மீதும் நம்பிக்கை கொள்பவர்கள் இருக்கிறார்கள். தாம் தர்மத்திற்காக செலவு செய்வது தங்களுக்கு அல்லாஹ்வின் நெருக்கத்தையும் இறை தூதரின் பிரார்த்தனையும் தங்களுக்கு பெற்றுத்தரும் என நம்புகிறார்கள். நிச்சயமாக அது அவர்களை அல்லாஹ்வின் அண்மையில் கொண்டு சேர்ப்பதுதான். அதி சீக்கிரத்தில் அல்லாஹ் அவர்களை தன் ரஹமத்தில் பேரருளில் புகுத்துவான். நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் பெரும் கிருபையா கிருபையாளனாகவும் இருக்கிறான். ருக்குஹ் பதிமூணு. இன்னும் முஹாஜிர் முஹாஜிர்களிலும் அன் அன் அன்சாரிகளிலும் முதலாவதாக ஈமான் கொள்வதில் முந்திக் கொண்டவர்களும் அவர்களை எல்லா நற்கர்மங்களிலும் பின்தொடர்பவர்களும் இருக்கின்றார்களே, அவர்கள் மீது அல்லாஹ் திருப்தி அடைகிறான். அவர்களும் அவனிடம் திருப்தி அடைகிறார்கள். அன்றியும் அவர்களுக்காக சுவனபதிகளை சித்தப்படுத்தியிருக்கிறான்.
அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக் கொண்டிருக்கும். அவர்கள் அங்கே என்றென்றும் தங்கியிருப்பார்கள். இதுவே மகத்தான வெற்றியாகும். உங்களைச் சுற்றியுள்ள கிராமப்புறத்தவர்களில் நயவஞ்சகர்களும் இருக்கிறார்கள். இன்னும் மதீனாவிலுள்ளவர்களிலும் நயவஞ்சகத்தில் நிலை பெற்றுவிட்டவர்களும் இருக்கிறார்கள். நபியே! அவர்களை நீர் அறிய மாட்டீர். நாம் அவர்களை நன்கறிவோம். வெகு சீக்கிரத்தில் நாம் அவர்களை இரு முறை வேதனை செய்வோம். பின்னர் அவர்கள் கடுமையான வேதனையின்பால் தள்ளப்படுவார்கள். வேறு சிலர் தம் குற்றங்களை ஒப்புக் கொள்கின்றனர். ஆனால் அவர்கள் அறியாது நல்ல ஸாலிஹான காரியத்தை கெட்ட காரியத்துடன் சேர்த்து விடுகிறார்கள். ஒரு வேளை அல்லாஹ் அவர்களின் தௌபாவை ஏற்று மன்னிக்க போதும் மன்னிக்க போதும் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் பெரும் கிருபை கிருபையாளனாகவும் இருக்கிறான். நபியே! அவர்களுடைய செல்வத்திலிருந்து தர்மத்திற்கான தர்மத்திற்கானதை எடுத்துக்கொண்டு அதனால் அவர்களை உள்ளும் புறமும் தூய்மையாக்குவீராக. இன்னும் அவர்களாக அவர்களாக பிரார்த்தனை செய்வீராக. அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வீராக. நிச்சயமாக உம்முடைய பிரார்த்தனை அவர்களுக்கு சாந்தியும் ஆறுதலும் அளிக்கும். அல்லாஹ் யாவற்றையும் செவியுறுபவனாகவும் அறிபவனாகவும் இருக்கிறான். நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களிடமிருந்து தௌபாவை மன்னிப்பு கோருதலை ஒப்புக்கொள்கிறான் என்பதையும் அவர்களுடைய தர்மங்களை அங்கீகரிக்கிறான் என்பதையும் அவர்கள் அறியவில்லையா? மெய்யாகவே அல்லாஹ் தௌபாவை ஏற்று அருள் புரிபவன். நபியே! அவர்களிடம் நற்செயல்களைச் செய்யுங்கள். திடனாக உங்கள் செயல்களை அல்லாஹ்வும் அவன் தூதரும் முஃமின்களும் பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள். மேலும் இரகசியங்களையும் பரகசியங்களையும் அறியும் இறைவனிடத்தில் நீங்கள் மீட்டப்படுவீர்கள். அப்பொழுது அவன் நீங்கள் செய்து கொண்டிருந்ததை உங்களுக்கு அறிவிப்பான் என்று கூறும். அல்லாஹ்வின் உத்தரவை எதிர்பார்க்கப்படுகின்ற மற்ற சில மற்றும் சிலரும் இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களை தண்டிக்கலாம் அல்லது அவர்களை மன்னிக்கலாம். அல்லாஹ் அறிந்தவன், ஞானமிக்கவன். இன்னும் இஸ்லாம் மார்க்கத்திற்கு தீங்கிழைக்கவும் குஃப்ருக்கு நிராகரிப்புக்கு உதவி செய்யவும் முஃமின்களிடையே பிளவு உண்டு பண்ணவும் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் விரோதமாய் போர் புரிந்தவர்களுக்கு ஒரு புகலிடமாகவும் ஆக்க ஒரு மஸ்ஜிதை முன்னர் நிறுவியவர்கள் நாங்கள் நல்லதையே அன்றி வேறென்று வேறொன்றும் விரும்பவில்லை என்று நிச்சயமாக சத்தியம் செய்வார்கள். ஆனால் அவர்கள் நிச்சயமாக பொய்யர்கள் என்பதற்கு அல்லாஹ்வே சாட்சியம் கூறுகிறான். ஆகவே நபியே, அங்கு நீர் தொழுகைக்காக ஒரு காலும் நிற்க வேண்டாம். நிச்சயமாக ஆரம்ப தினத்திலேயே பயபக்தியின் மீது அடிகோலப்பட்ட மஸ்ஜிது உள்ளது. அதில் நீர் நீர் நின்று தொழ தொழவும் தொழ வைக்கவும் மிகவும் தகுதியானது. அங்கிருக்கும் மனிதர்கள் தூய்மையுடையோராக இருப்பதையே விரும்புகிறார்கள். அல்லாஹ் தூய்மையுடையோரையே விரும்புகிறான். யார் மேலானவர்? பயபக்தியுடன் அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை நாடி ஒரு கூட்டத்தின் அடிப்படையை அமைத்தவரா? அல்லது தானே சரித்து சரிந்து விடக்கூடிய பூமியை ஒட்டி அடிப்படையிட்டு அந்த அடிப்படையில் கட்டிடத்தை அதுவும் சரிந்து பொடி பொடியாக நொறுங்கி அவருடன் நரக நெருப்பில் விழுந்துவிடும் கட்டடத்தை அமைத்தவரா? அல்லாஹ் அநியாய அநியாயக்காரர் மக்களை நேர்வழியில் நடத்த மாட்டான். அவர்கள் எழுப்பிய அவர்களுடைய கட்டடம் இடிக்கப்பட்டது. அவர்கள் உள்ளங்களிலேயே ஒருவராக இருந்து கொண்டே இருக்கும். அவர்களின் உள்ளங்கள் துண்டு துண்டாக ஆகும் வரை, அதாவது மரணிக்கும் வரை. அல்லாஹ் நன்கறிந்தவன், ஞானமிக்கவன். ருகூ பதினாலு. நிச்சயமாக அல்லாஹ் மூமின் மூமின்களின் உயிர் உயிர்களையும் பொருள்களையும் நிச்சயமாக அவர்களுக்கு சோனம் இருக்கிறது என்ற அடிப்படையில் விலை விலைக்கு வாங்கிக் கொண்டான். அவர்கள் அல்லாஹ்வின் பாதையில் போரிடுவார்கள். அப்போது அவர்கள் எதிரிகளை வெட்டுகிறார்கள், எதிரிகளால் வெட்டவும் படுகிறார்கள். தவ்ராத்திலும் இன்ஜீலிலும் இன்ஜீலிலும் குர்ஆனிலும் இதை திட்டமாக்கிய நிலையில் வாக்களித்துள்ளான். அல்லாஹுவை விட வாக்குறுதியை பூரணமாக நிறைவேற்றுபவர் யார்? ஆகவே நீங்கள் அவனுடன் செய்து கொண்ட இவ்வாணிபத்தைப் பற்றி மகிழ்ச்சி அடையுங்கள். இதுவே மகத்தான வெற்றியாகும். மன்னிப்பு கோரி மீண்டவர்கள், அவனை வணங்குபவர்கள், அவனை புகழ்வார் புகழ்பவர்கள் வணங்குபவர்கள், அவனை புகழ்பவர்கள், நோன்பு நோற்பவர்கள், ருகூ செய்பவர்கள், சுஜூது செய்பவர்கள், தொழுபவர்கள், நன்மையை செய்ய ஏவு ஏவுபவர்கள், தீமையை விட்டு விலகுபவர்கள், அல்லாஹ்வின் வரம்புகளை பேணி பாதுகாப்பவர்கள். இத்தகைய உண்மை மூமின்களுக்கு நபியே நீர்தான் நன்மாராயம் கூறுவீராக. முஷ்ரிக்குகள் இணை வைப்பவர்கள் தம் நெருங்கிய உறவினர்களாக இருப்பினும் நிச்சயமாக அவர்கள் நரகவாதிகள் என்று தெளிவாக்கப்பட்ட பின் அவர்களுக்காக மன்னிப்பு கோருவது நபிக்கும் ஈமான் கொண்டவர்களுக்கும் தகுதியானதல்ல. இப்ராஹிம் நபி தம் தந்தைய தந்தைக்காக மன்னிப்பு கோரியதெல்லாம் அவர் தம் தந்தைக்கு செய்திருந்த ஒரு வாக்குறுதிக்காகவேயன்றி வேறில்லை. மெய்யாகவே அவர் தந்தை அல்லாஹுக்கு விரோதி என்பது தெளிவாகியதும் அதிலிருந்து அவர் விலகிக் கொண்டார். நிச்சயமாக இப்ராஹிம் பொறுமையுடையவராகவும் இரக்கமுள்ளவராகவும் இருந்தார். எந்த ஒரு சமுதாயத்திற்கும் அல்லாஹ் நேர்வழி காட்டிய பின் அவர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டியவைகளை அவர்களுக்கு தெளிவுபடுத்தும் வரை அவர்களை அவன் வழிகெடுப்பவனாக இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பொருள்களையும் அறிந்தவன். வானங்கள் பூமி ஆகியவற்றின் ஆட்சி நிச்சயமாக அல்லாஹ்வுக்கே உரியது. அவனே உயிர் கொடுக்கிறான், அவனே மரிக்கும்படி செய்கிறான். அல்லாஹ்வைத் தவிர உங்களுக்கு வேறு பாதுகாவலரும் இல்லை, உதவியாளரும் இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் நபியையும் கஷ்ட காலத்தில் அவரை பின்பற்றிய முஹாஜிர்களையும் அன்சாரிகளையும் மன்னித்தான். அவர்களில் ஒரு பிரிவினருடைய நெஞ்சங்கள் தடுமாறத் துவங்கிய பின்னர் அவர்களை மன்னித்து அருள் புரிந்தான். நிச்சயமாக அவன் அவர்கள் மீது மிக்க கருணையும் கிருபையும் உடையவனாக இருக்கிறான். அல்லாஹ்வின் உத்தரவை எதிர்பார்த்து விட்டு வைக்கப்பட்டிருந்த மூவரையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான். பூமி இவ்வளவு விசாலமாக இருந்தும் அது அவர்களுக்கு நெருக்கமாகி அவர்கள் உயிர் வாழ்வதும் கஷ்டமாகிவிட்டது. அல்லாஹ்வின் புகழ் அன்றி அவனை அவனை விட்டு தப்பும் இடம் வேறு அவர்களுக்கு இல்லை என்பதையும் அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். ஆகவே அவர்கள் பாவத்திலிருந்து அவர்கள் விலகிக் கொள்ளும் பொருட்டு அவர்களை அல்லாஹ் மன்னித்தான். நிச்சயமாக அல்லாஹ் தௌபாவை ஏற்று மன்னிப்பவனாகவும் மிக்க கரு கிருபையுடையவனாகவும் இருக்கிறான். ருக்கூ பதினைந்து. ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். மேலும் உண்மையாளர்களுடன் நீங்களும் ஆகிவிடுவீர்கள் ஆகிவிடுங்கள்.
மதீனாவாசிகளானாலும் ஆனாலும் சரி அல்லது அவர்களை சூழ்ந்திருக்கும் கிராமவாசிகளானாலும் சரி, அவர்கள் அல்லாஹ்வின் தூதரை பிரிந்து பின்தங்குவதும் அல்லாஹ்வின் தூதரின் உயிரை விட தம் உயிரை பெரிதாக கருதுவதும் தகுதியுடையதல்ல. ஏனென்றால் அல்லாஹ்வின் பாதையில் இவர்களுக்கு ஏற்படும் தாகம், களைப்பு, துயர், பசி துயர் பசி காஃபிர்களை ஆத்திரமூட்டும்படியான இடத்தில் கால் வைத்து அதனால் பகைவனிடமிருந்து துன்பமடைதல் ஆகிய இவை யாவும் இவைகளு இவர்களுக்கு நற்கர்மங்களாகவே பதிவு செய்யப்படுகின்றன. நிச்சயமாக அல்லாஹ் நன்மை செய்வோரின் கூலியை வீணாக்க மாட்டான். இவர்கள் சிறிய அளவிலோ அல்லது பெரிய அளவிலோ எந்த அளவு அல்லாஹ்வின் வழியில் செலவு செய்தாலும் அல்லது அல்லாஹ்வுக்கு எந்த எந்த பள்ள எந்த பள்ளத்தாக்கை கடந்து சென்றாலும் அது அவர்களுக்காக நற்கர்மங்களாய் பதிவு செய்யப்படாமல் இருப்பதில்லை. அவர்கள் செய்த காரியங்களுக்கு மிகவும் அழகான கூலியை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கிறான். மூமின்கள் ஒட்டு மொத்தமாக புறப்பட்டு செல்லலாகாது. ஆனால் அவர்களில் ஒவ்வொரு வர்க்கத்தாரிலிருந்தும் ஒரு சிறிய கூட்டத்தார் சன்மார்க்க ஞானத்தை கற்றுக்கொள்வதற்காகவும் வெளியேறி சென்ற அவர்கள் பின்னே பின்னே தங்கியவர்களிடம் திரும்பி வந்தால் அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிப்பதற்காகவும் புறப்பட வேண்டாமா? இதை கொண்டே அவர்கள் தங்களை தீமையிலிருந்தும் பாதுகாத்து கொள்வார்கள். ருக்கு பதினாறு. நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களை அடுத்திருக்கும் தொல்லை விளைவிக்கும் காஃபிர்களுடன் போர் புரியுங்கள். உங்களிடம் கடுமையாக அவர்கள் காணட்டும் கடுமையை அவர்கள் காணட்டும். நிச்சயமாக அல்லாஹ் பயபக்தியுடையவர்களுடன் இருக்கிறான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஏதேனும் ஒரு அத்தியாயம் இறக்கப்பட்டால் இது உங்களில் யாருடைய ஈமானை நம்பிக்கையை அதிகப்படுத்திவிட்டது என்று கேட்பவர்களும் அவர்களில் இருக்கின்றனர். யார் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய நம்பிக்கையை இது மெய்யாகவே அதிகப்படுத்திவிட்டது. இன்னும் அவர்கள் இது குறித்து மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஆனால் எவர்களுடைய நெஞ்சங்களில் நோய் இருக்கிறதோ அவர்களுடைய நெஞ்சங்களிலுள்ள அசுத்தத்துடன் மேலும் அசுத்தத்தையே அது அவர்களுக்கு அதிகப்படுத்திவிட்டது. அவர்கள் காஃபிர்களாக இருக்கும் நிலையிலேயே மரணிப்பார்கள். ஒவ்வொரு ஆண்டிலும் ஒரு முறையோ இருமுறையோ அவர்கள் சோதிக்கப்படுகிறார்கள் என்பதை அவர்கள் காணவில்லையா? அப்படியிருந்தும் அவர்கள் தௌபா செய்து மீள்வதுமில்லை. அது பற்றி நினைவு கூர்ந்து நல்லுணர்ச்சி பெறுவதுமில்லை. யாதொரு புதிய அத்தியாயம் இறக்கப்பட்டால் அவர்கள் ஒருவரையொருவர் நோக்கி உங்களை யாராவது பார்த்து விட்டார்களோ என்று கேட்டுக்கொண்டே திரும்பி போய் விடுகின்றனர். அல்லாஹ் அவர்களுடைய நெஞ்சங்களை ஒளியின் பக்கத்திலிருந்து திருப்பிவிட்டான். காரணம் என்னவெனில் அவர்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ள முடியாத மக்களாக இருக்கின்றனர். மூமின்களே, நிச்சயமாக உங்களிலிருந்தே ஒரு தூதர் உங்களிடம் வந்திருக்கின்றார். நீங்கள் துன்பத்திற்குள்ளாகிவிட்டால் அது அவருக்கு மிக்க வருத்தத்தை கொடுக்கின்றது. அன்றி உங்கள் நன்மைகளை அவர் நன்மைகளை நன்மைகளையே அவர் பெரிதும் விரும்புகிறார். இன்னும் மூமின்கள் மீது மிக்க கருணையும் கிருபையுடையவராக இருக்கிறார். நபியே, இதன் பின்னரும் அவர்கள் உங்களை விட்டு விலகிவிட்டால் அவர்களை நோக்கி எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன். வழிபடுவதற்குரிய நாயன் அவனையன்றி வேறு யாருமில்லை. அவன் மீதே நான் பரிபூரணமான நம்பிக்கை கொண்டுள்ளேன். அவன்தான் மகத்தான அரிய அரியாசனத்தின் அர்ஷின் அதிபதி என்று நீர் கூறுவீராக. அத்தியாயம் பத்து. சூரத்துல் யூ சூரத்து யூனுஸ் நபி. ருக்குல் பதினொன்று. வசனங்கள் நூற்றி ஒன்பது. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். அலிஃப் லாம் ரா. இவை ஞானம் நிறைந்த வேதத்தின் வசனங்களாகும். மனிதர்களை அச்சமூட்டி எச்சரிப்பதற்காகவும் ஈமான் கொண்டவர்களுக்கு அவர்களுடைய இறைவனிடம் நிச்சயமாக பெரும் பதவி கிடைக்கும் என்ற நன்மாராயம் கூறுவதற்காகவும் அவர்களிலிருந்தே நாம் ஒரு மனிதருக்கு வஹி அருள்கிறோம் என்பதில் மக்களுக்கு ஆச்சரியம் ஏற்பட்டு விட்டதா? காஃபிர்களோ நிச்சயமாக இவர் பகிரங்கமான சூனியக்காரரே என்று கூறுகின்றனர். நிச்சயமாக உங்கள் இறைவன் அல்லாஹ்வே. அவன் வானங்களையும் பூமியையும் ஆறு நாட்களில் வானங்களையும் பூமியையும் ஆறு நாட்களில் படைத்தான். பின்னர் தன் ஆட்சியை அர்ஷின் மீது அமைத்தான். இவை சம்பந்தப்பட்ட அனைத்து காரியங்களையும் அவனே ஒழுங்குபடுத்துகின்றான். அவனுடைய அனுமதிக்கு பின்னரேயன்றி அவனிடம் பரிந்து பேசுபவர் எவருமில்லை. இத்தகைய மாட்சிமைமிக்க அல்லாஹ்வே உங்களை படைத்து பரிபக்குவப்படுத்துபவன் படுத்துபவன். ஆகவே அவனையே வணங்குங்கள். நல்லுணர் நல்லுணர்ச்சி பெற இவை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? நீங்கள் அனைவரும் அவனிடமே மீண்டு செல்ல வேண்டியிருக்கிறது. அல்லாஹ்வின் வாக்குறுதி மெய்யானது. நிச்சயமாக அவன்தான் முதல் முறையாக படைத்தவன். ஈமான் கொண்டு நேர்மையான முறையில் நற்கர்மங்கள் செய்தவர்களுக்கு கூலி வழங்குவதற்காக படைப்பினங்களை மீண்டும் உயிர்ப்பிப்பான். யார் நிராகரித்து விட்டார்களோ அவர்களுக்கு அவர்கள் நிராகரித்த காரணத்தினால் கொதிக்கும் நீரும் நோவினை தரும் வேதனையும் உண்டு. அவன் அவன்தான் சூரியனை சுடர்விடும் பிரகாசமாகவும் சந்திரனை ஒளியுள்ளதாகவும் ஆக்கினான். ஆண்டுகளின் எண்ணிக்கையும் காலக்கணக்கையும் நீங்கள் அறிந்து கொள்ளும் பொருட்டு சந்திரனாகிய அதற்கு மாறி மாறி வரும் பல படித்தங்களை படித்தரங்களை உண்டாக்கினான். அல்லாஹ் உண்மையாக தக்க காரணம் கொண்டேயல்லாது இவற்றை படைக்கவில்லை. அவன் இவ்வாறு அறிவுள்ள மக்களுக்கு தன் அச்சா அத்தாட்சிகளை விவரிக்கிறான். நிச்சயமாக இரவும் பகலும் ஒன்றின் பின் ஒன்றாக மாறி வருகின்ற வருகின்றதிலும் வானங்களிலும் பூமியிலும் அல்லாஹ் படைத்துள்ள அனைத்திலும் பயபக்தியுள்ள மக்களுக்கு நிரம்ப அத்தாட்சிகள் இருக்கின்றன. நிச்சயமாக எவர்கள் நம்மை சந்திப்பதை சிறிதும் நம்பாது இவ்வுலக வாழ்க்கையை மிகவும் விரும்பி அதில் திருப்தி அடைந்து கொண்டும் இன்னும் எவர்கள் நம் வசனங்களை புறக்கணித்து கொண்டும் இருக்கிறார்களோ அவர்கள் சம்பாதித்த தீமைகளின் காரணமாக அவர்கள் தங்குமிடம் நரகம்தான். நிச்சயமாக எவர்கள் ஈமான் கொண்டு நற்கர்மங்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய இறைவன் அவர்கள் ஈமான் கொண்ட காரணத்தினால் நேர்வழி காட்டுவான். இன்பயம் இன்பமயமான சுவனபதிகளில் அவர்களுக்கு அவர்களுக்கு கீழ் நதிகள் ஓடிக்கொண்டிருக்கும். அதில் அவர்கள் எங்கள் அல்லாஹ்வே, நீ மகா பரிசுத்தமானவன் என்று கூறுவார்கள். அதில் தம் தோழர்களை சந்திக்கும் போது அவர்களின் முகமுன் சலாமுன் என்பதாகும்.
எல்லா புகழும் அகிலங்கள் அனைத்துக்கும் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே என்பது அவர்களின் பிரார்த்தனை முடிவாகவும் இருக்கும். ருக்கு ரெண்டு. நன்மையை அடைய நீங்கள் நன்மையை அடைய மக்கள் அவசரப்படுவது போன்று அல்லாஹ்வும் குற்றம் புரிந்த மக்களுக்கு தீங்கிழைக்க அவசரப்பட்டால் இதற்குள் நிச்சயமாக அவர்களுடைய காலம் அவர்களுக்கு முடிவு பெற்றே இருக்கும். எனினும் நம் சந்திப்பை சிறிதும் நம்பாதவர்களை அவர்களுடைய வழிகேட்டிலேயே தத்தளித்து அலையுமாறு சிறிது காலம் இம்மையில் நாம் விட்டு வைக்கின்றோம். மனிதனை ஏதேனும் ஒரு துன்பம் தீண்டுமானால் அவன் ஒரு சாய்ந்து படுத்துக் கொண்டோ அல்லது உட்கார்ந்து கொண்டோ அல்லது நின்ற நிலையிலோ அதை நீக்குமாறு நம்மிடமே பிரார்த்திக்கின்றான். ஆனால் நாம் அவனை அவனை விட்டும் அவனுடைய துன்பத்தை நீக்கி விடுமேயானால் அவன் தனக்கு ஏற்பட்ட துன்பத்தை நீக்குவதற்கு அவன் நம்மை அழைக்கு அழைக்காதது போலவே அலட்சியமாக சென்று விடுகிறான். வரம்பு மீறுபவர்களுக்கு அவர்களுடைய செயல்கள் இவ்வாறு அழகாக்கப்பட்டு விடுகின்றன. மனிதர்களே, உங்களுக்கு முன்னிருந்த எத்தனையோ தலைமுறை தலைமுறையினர்களை அவர்கள் அநியாயம் செய்து செய்தபோது நிச்சயமாக நாம் அழித்திருக்கின்றோம். அவர்களிடம் அவர்களுடைய இறை தூதர்கள் தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு வந்தார்கள். எனினும் அவர்கள் நம்பவில்லை. குற்றம் செய்யும் மக்களுக்கு நாம் இவ்வாறே கூலி கொடுக்கின்றோம். நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்கிறீர்கள் என்று நாம் கவனிப்பதற்காக அவர்களுக்கு பின்னால் பூமியிலே உங்களை நாம் பின்தொடர்களாக ஆக்கினோம். அவர்கள் மீது தெளிவான நம் வசனங்களை ஓதி காண்பிக்கப்பட்டால் நம்முடைய சந்திப்பை நம்பாதவர்கள் இது அல்லாத வேறு ஒரு குர்ஆனை நீர் கொண்டு வாரும், அவ்வாறு இதை மாற்றிவிடும் அல்ல கொண்டு வாரும் அல்லது இதை மாற்றிவிடும் என்று கூறுகிறார்கள். அதற்கு என் என் மனப்போக்கின்படி அதை நான் மாற்றிவிட எனக்கு உரிமை இல்லை. என் மீது வஹியாக அறிவிக்கப்பட்டவற்றை தவிர வேறெதையும் நான் பின்பற்றுவதில்லை. என் இறைவனுக்கு நான் மாறு செய்தால் மகத்தான நாளில் வேதனைக்கு நான் ஆளாக வேண்டும் என்பதை நான் நிச்சயமாக நான் நிச்சயமாக பயப்படுகிறேன் என்று நபியே நீர் கூறுவீராக. இதை நான் உங்களுக்கு ஓதி காட்டக்கூடாது என்று அல்லாஹ் நாடியிருந்தால் இதனை நான் உங்களிடம் ஓதி காண்பித்திருக்க மாட்டேன். மேலும் அதை பற்றி உங்களுக்கு அவன் அறிவித்திருக்க மாட்டான். நிச்சயமாக நான் இதற்கு முன்னர் உங்களிடையே நீண்ட காலம் வசித்திருக்கிறேன். இதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டாமா என்று நபியே நீர் கூறுவீராக. அல்லாஹ்வின் மீது பொய் கூறுபவன் அல்லது அவனுடைய வசனங்களை பொய்ப்பிக்க முற்படுபவன் இவர்களை விட அதிகமா இவர்களை விட மிக அநியாயம் செய்பவர் யார்? பாவம் செய்பவர்கள் நிச்சயமாக வெற்றியடைய மாட்டார்கள். தங்களுக்கு யாதொரு நன்மையையோ தீமையையோ செய்ய இயலாத அல்லாஹ் அல்லாதவற்றை முஷ்ரிக்குகள் வணங்குகிறார்கள். இன்னும் அவர்கள் இவை எங்களுக்கு அல்லாஹ்விடம் மன்றாட்டம் செய்பவை என்று கூறுகிறார்கள். அதற்கு நீர் வானங்களிலோ பூமியிலோ அல்லது அறியாதவை இருக்கின்றன என எண்ணிக்கொண்டு நீங்கள் அவனுக்கு அறிவிக்கின்றீர்களா? அவன் மிகவும் பரிசுத்தமானவன். அவர்கள் இணை வைப்பவற்றை விட மிகவும் உயர்ந்தவன் என்று கூறும். மனிதர்கள் யாவரும் ஆதியில் ஒரே இனத்தவராகவே அன்றி வேறில்லை. பின்னர் அவர்கள் மாறுபட்டு கொண்டனர்.
உமது இறைவனிடமிருந்து இம்மையின் கூலி மறுமையில் பூரணமாகக் கொடுக்கப்படும் என்ற ஒரு வார்த்தை முந்தி ஏற்பட்டிருக்காவிட்டால் அவர்கள் எந்த ஒரு விஷயத்தில் மாறுபட்டிருக்கின்றனரோ அதைப் பற்றி அவர்களிடையே இதற்குள் முடிவு செய்யப்பட்டிருக்கும். மேலும் அவர்கள் இவர்கள் இவர் மீது இவருடைய இறைவனிடமிருந்து நாம் கோரும் ஏதேனும் ஒரு அத்தாட்சி இறக்கப்பட வேண்டாமா என்று கூறுகிறார்கள். அதற்கு மறைவான விஷயங்கள் அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரியும். நீங்கள் எதிர்பார்த்திருங்கள். நிச்சயமாக நானும் உங்களுடன் எதிர்பார்த்திருக்கிறேன் என்று நபியே நீர் கூறுவீராக. ருக்கூ மூணு. மனிதர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களுக்குப் பின் அவர்களை நாம் நம் ரஹமத்தை கிருபையை அனுபவிக்கும்படி நாம் செய்தால் உடனே நாம் செய்தால் உடனே அவர்கள் நமது வசனங்களில் கேலி செய்வதே அவர்களுக்கு வழக்கமாக இருக்கிறது. திட்டமிடுவதில் அல்லாஹுவே மிகவும் தீவிரமானவன் என்று அவர்களிடம் நபியே நீர் கூறும். நிச்சயமாக நீங்கள் சூழ்ச்சி செய்து திட்டமிடுவதை எல்லாம் எம் தூதர்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவனே உங்களை தரையிலும் கடலிலும் பயணம் செய்ய வைக்கிறான். சில சமயம் நீங்கள் கப்பலில் இருக்கும்போது சாதகமான சூழ் நல்ல காற்றினால் கப்பலிலுள்ள அவர்களை கப்பல்கள் சுமந்து செல்லும் போது அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். பின்னர் புயல் காற்று வீசி எல்லா பக்கங்களிலிருந்தும் அலைகள் மோதும் போது நிச்சயமாக அலைகளால் சூழப்பட்டோம், தப்ப வழியில்லையே என்று எண்ணுகிறார்கள். அச்சமயத்தில் தூய உள்ளத்துடன் நீ எங்களை இதிலிருந்து காப்பாற்றிவிட்டால் மெய்யாகவே நாங்கள் உனக்கு நன்றி செலுத்துபவர்களாக இருப்போம் என்று அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறார்கள். அவன் அவர்களை காப்பாற்றிவிட்டதும் அவர்கள் பூமியின் மேல் நியாயமில்லாது அழிச்சாட்டியம் செய்கிறார்கள். மனிதர்களே, உங்கள் அழிச்சாட்டியங்களெல்லாம் உங்களுக்கே கேடாக முடியும். உலக வாழ்க்கையில் சிறிது சுகம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதன் பின்னர் நம்மிடமே நீங்கள் திரும்ப வரவேண்டியிருக்கிறது. அப்போது நீங்கள் செய்து கொண்டிருந்ததை உங்களுக்கு நாம் அறிவிப்போம். இவ்வுலக வாழ்க்கைக்கு உதாரணம் நாம் வானத்திலிருந்து இறக்கி வைக்கும் மழை நீரை போன்றது. அதன் காரணமாக மனிதர்களும் கால்நடைகளும் உண்ணக்கூடியவைகளிலிருந்து பூமியில் பூமியின் பயிர்கள் பல்வேறு வகைகளாகின்றனர். முடிவில் பூமி அந்த பயிர்கள் மூலம் தன் அலங்காரத்தை பெற்று கவர்ச்சியடைந்த பொழுது அதன் சொந்தக்காரர்கள் கதிரை அறுவடை செய்து கொள்ளக்கூடிய சக்தியுடையவர்கள் என்று தங்களை எண்ணிக்கொண்டிருந்தனர். அச்சமயம் இரவிலோ பகலிலோ அதற்கு நம் கட்டளை வந்து அதை நாம் அழித்துவிட்டோம். அது முந்திய நாள் அவ்விடத்தில் இல்லாதது போன்று அறுக்கப்பட்டதாகவே அதை ஆக்கிவிட்டோம். இவ்வாறே நம் நாம் சிந்தனை செய்யும் உங்களுக்கு நாம் நம் அத்தாட்சிகளை விவரிக்கின்றோம். மேலும் அல்லாஹ் உங்களை தாருஸ் ஸலாமை நோக்கி அழைக்கின்றான். அவர்கள் தான் நாடியவரை நேர்வழியில் செலுத்துகின்றான். நன்மை புரிந்தோருக்கு உரிய கூலி நன்மையும் மேலும் அதைவிட அதிகமும் கிடைக்கும். அவர்களின் முகங்களை இருளோ இழிவோ சூழ்ந்து இருக்காது.
அவர்கள்தாம் சுவனபதிகளுக்கு உரியவர்கள். அதிலேயே அவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பர். ஆனால் தீமையைச் சம்பாதிப்பவர்களுக்கு அவர்கள் செய்த தீமைக்குக் கூலியாக அது போன்ற தீமையேயாகும். அவர்களை இழிவு சூழ்ந்து கொள்ளும். அவர்களை அல்லாஹ்வின் தண்டனையை விட்டுக் காப்பாற்றுபவரும் எவருமிலர். இருண்ட இருளையுடைய இரவில் ஒரு பாகம் அவர்கள் முகங்களைச் சூழ்ந்து சுற்றிக் கொள்ளப்பட்டது போல் அவர்களின் முகங்கள் காணப்படும். அவர்கள் நரக நெருப்புக்கு உரியவர்கள். அவர்கள் அங்கேயே என்றென்றும் இருப்பார்கள். இன்னும் விசாரணைக்காக நாம் அவர்களை அவர்கள் அனைவரையும் ஒன்று சேர்க்கும் நாளில் இணை வைத்தவர்களை நோக்கி, நீங்களும் நீங்கள் இணை வைத்து வணங்கியவையும் உங்களிடத்திலேயே சிறிது தாமதித்து இருங்கள் என்று சொல்வோம். பின்பு அவர்களிடையே இருந்த தொடர்பை நீக்கிவிடுவோம். அப்போது அவர்களால் இணை வைக்கப்பட்டவைகள், நீங்கள் எங்களை வணங்கவே இல்லை என்று கூறிவிடும். நமக்கும் உங்களுக்குமிடையே சாட்சியாக அல்லாஹ் போதுமானவன். நீங்கள் எங்களை வணங்கியதைப் பற்றி நாங்கள் எதுவும் அறிய அறியோம் என்று அவை கூறும். அங்கு ஒவ்வொரு ஆத்மாவும் தான் செய்தனுப்பிய செயல்களின் பயன்களை சோதித்துப் பார்த்துக் கொள்வர். பின்பு அவர்கள் தங்கள் உண்மையை இறைவன் இறைவனான அல்லாஹ்வின் பக்கம் திரும்பக் கொண்டு வரப்படுவார்கள். அவர்கள் கற்பனை செய்து கொண்ட தெய்வங்கள் அனைத்தும் அவர்களை விட்டு மறைந்து விடும்.